நிலா சமைக்கலான்னு கிச்சனாண்ட வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே கஸ்தூரி நின்று சமையல் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நானும் கொஞ்சம் சமைச்சுக்கிட்டுமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது, என்னால கிச்சனெல்லாம் விட முடியாது, போங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கோவமா திட்டுறாங்க. உடனே சோழனும் வராரு. வந்த உடனே கேட்குறாரு, என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நான் சமைக்கலான்னு சொன்னேன், அவங்க வந்து கிச்சனை விட மாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு, எதுக்காக நீங்க எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. அப்படி தான்டா பண்ணுவேன், அப்படிதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி விடுங்க, நான் போயிட்டு டிஃபன் போய் கடையில் வாங்கிட்டு வரேன், நீங்கள் எதுவும் சமைக்கலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு சோழன். இல்லைங்க எனக்கு தொண்டை ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்சோண்டு சுடு தண்ணி கிடைச்சா கூட பரவாயில்லையா இருக்கும். சுடு தண்ணி கூட கொடுக்க முடியாது போங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி திட்டுறாங்க. அங்கேருந்து ரெண்டு பேருமே வெளியே வராங்க. வந்த உடனே அதுக்குள்ளே டிஃபன் வாங்கிட்டு ஒருத்தர் வராரு. என்னங்க இப்போதான் டிஃபன் வாங்க போறேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ளே டிஃபனே வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. இல்லைங்க நம்ம வரும்போதே நான் வந்து சொல்லிட்டேன் டிஃபன் வாங்கிட்டு வர சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. சரி வாங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம், இங்கேயும் சூப்பராக இருக்க, வெளியவே நம்ம சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பாண்டியன் எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமா எல்லாருமே இட்லி சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அங்கே வந்து கார்த்திகா பார்க்குறாங்க. உடனே அவங்க வீட்டுக்காரை கூட்டிட்டு வராங்க. எனக்கும் இட்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவும் சேர்ந்து அவங்க வீட்டுக்காரர் சாப்பிட்றாரு. கார்த்திகா பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே பயங்கர சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் சொல்றாரு, ஆமா நல்லா இருக்கு, ஆனா வந்துட்டு இதே மாதிரி அண்ணன் சமைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. டேய் என்னடா இப்படி பேசுறீங்க, நான் சமைச்சதை சாப்பிட்டுட்டு இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அங்கேருந்து கஸ்தூரி வராங்க. வந்த உடனே, ஏய் என்னடி இங்கே கார்த்திகா என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா ஒன்றும் இல்லைம்மா, ரெண்டே ரெண்டு இட்லி தாம்மா வாங்கி சாப்பிட்றேன், ஷேர் பண்ணி தாம்மா சாப்பிட்றேன், நீ சமைச்சதும் நான் சாப்பிட்றேம்மா அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ள, நீங்கள் கடை சாப்பாடுலாம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் வீட்டில் சமையல் பண்ணி வச்சிருக்கேன், நீங்கள் எதுக்கு இவங்க கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கஸ்தூரி திட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லாத்த, சும்மா ரெண்டு இட்லி தான் சாப்பிட்றோம், ஒன்றும் இல்லாத்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாப்பிள்ளையும் சொல்கிறாரு. கஸ்தூரி அப்படியே கோவமாக போகிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சோடனே சந்தோஷமாக போயிட்டு படுக்கிறாங்க. படுக்கும் போது அங்கே நிலா வந்து ரூமுக்கு போகிறாங்க. பின்னாடி சோழன் அப்படியே ஓடுறாரு. ஓடி போயிட்டு, என்னங்க இந்த ரூம் வந்து பழைய ரூமு, நீங்கள் படுக்க நானும் வரட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பல்லவன் வந்து கேட்குறாரு, அவங்க சந்தா இருக்காங்களா, அவங்களையும் சேர்த்து நீங்கள் படுக்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சரி அப்படின்னு நிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சோழனுக்கு மட்டும் அப்படியே கோவமாக வருது. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து படுக்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பார்க்குறாங்க. வந்து கஸ்தூரி பார்த்தோன்னே என்ன இது எல்லாம் இங்கே படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரூமை போய் தட்டுறாங்க. பார்த்தா அங்கே உள்ளேருந்து நிலா வராங்க. ஆமாம் என்ன நீ வந்து தனியாக ரூமில் படுத்துட்டு இருக்க, உன் வீட்டுக்காரர் அங்கே இருக்காரு, உன் வீட்டுக்காரர் நீ ஒன்றா ரூமில் படுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவர் அங்கே படுத்தா உங்களுக்கு என்ன, நான் இங்கே படுத்தா உங்களுக்கு என்ன, நீங்கள் எதுக்கு தேவையில்லாத பேசிட்டு இருக்கீங்க, அங்கே மட்டும் அவ்வளோ சண்டை போடுறீங்க, இப்போ மட்டும் அப்படியே அக்கறையாக வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா திட்டுறாங்க. நிலா புருஷன் பொண்டாட்டினா ஒன்றா தானே இருப்பாங்க, நீயே தனியாக இருக்க. அப்படி தாங்க இருப்போம், நாங்கள் இப்போ கோயிலுக்கு வந்திருக்கோம் சரிங்களா, அவங்க அண்ணன் தம்பியோடு சேர்ந்து அவர் படுக்கணும்னு நினைச்சாரு, அதனால அங்கே படுத்துட்டு இருக்காரு, நான் இங்கே படுத்துட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, போங்க இங்கேருந்து அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆமாம் உனக்கு வாய் தண்டி, உனக்கு வாய் தான், கொஞ்சம் நெஞ்ச வாயா இருக்கு உனக்கு, என்ன வாயாடுறா பத்தியா, நல்ல நல்ல குடும்பத்தில் தான் வந்திருக்கா இவ, இவளுக்கு கரெக்டாக தான் இருப்பா அந்த குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கஸ்தூரி போகிறாங்க.
பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு சேரன் சோழன் எல்லாருமே சேர்ந்து. ஆனால் சோழன் மட்டும் ஒரு செகண்ட் யோசிக்கிறாரு, ஐயோ இங்கே வந்து கூட நிலா கூட இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியே பார்க்குறாங்க பல்லவ எல்லாருமே. அண்ணன் எப்படி பார்த்தாலும் அண்ணியோட மனசுல இடம் பிடிச்சிரா மாதிரி தான் இருக்கு, எல்லாமே பார்த்து பார்த்து பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க.